ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம காவேரிக்கு வலை வீசலான்னு வந்திருக்கோம். நான் தான் வலை வீசுகிறேன். என்னடா அப்படி அரைகுறையாக நிற்கிறேன்னு கேட்காதீங்க. இது மீன் பிடிக்கிறதுக்கான காஸ்டியூம் இது தான். ஏன்னா நம்ம தண்ணியில் ஃபுல்லாக இறங்கி தான் வீசுகிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி பாருங்கள், இன்றைக்கி சூப்பரான வீடியோ, நல்லா சரியான மீன் மாட்டுனுச்சு. அது எப்படியும் தம்ப்நெயிலில் பார்த்துருப்பீங்க, இருந்தாலும் பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள் எப்படி பிடிச்சோன்னு.
வீட்டை போறியா?
அங்கேயே போச்சு.
இன்றைக்கி நம்ம தடுப்பணையில் வலை வீசலை. இன்றைக்கி வந்து தண்ணி ஃபுல்லாக வடிஞ்சிச்சு, அதனால் வந்து ஆழத்தில் வீசுவோம் அப்படின்ட்டு வந்திருக்கோம். இது வந்து நல்ல ஆழம், அது ஒரு ஆள் மட்டத்துக்கு மேலே இருக்கும். அந்த இடத்துக்கு தான் வீச வந்திருக்கோம் வலை.
ம்
நான் வச்சுருக்க வலை வந்து பழைய வலை. அது அது வந்து கிட்டத்தட்ட நாலு அஞ்சு வருஷம் ஆச்சு இதை நான் வாங்கி. இதுலேயும் இன்னும் மீன் மாட்டிகிட்டு இருக்கு. அது எனக்கே ஆச்சரியம் தான் அது. ஏன்னா நரம்பெல்லாம் வந்து ரொம்ப இதாக போயிருக்கும், வீணாக போயிருக்கும், அறுத்துக்கும்னு நினச்சேன். அதுலேயும் மாட்டி வந்துச்சு மீன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், சூப்பராக இருக்கும். அப்படியே லைக் பண்ணாதவங்க, subscribe பண்ணாதவங்கலாம் கொஞ்சம் பண்ணி விட்ருங்க. பண்ணிங்கன்னா தான் அடுத்தடுத்த நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு கரெக்டாக வந்து சேரும். கரெக்டாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்லேயே காட்டும். மறக்காமல் பண்ணி விட்ருங்க. இதுக்கு அப்புறம் தாங்க அந்த பெரிய மீன் மாட்டுனுச்சு. சாரிங்க, கோச்சிக்காதீங்க, அதை வந்து வீடியோவில் எடுக்க முடியல.
போமா?
ஏன்னா நான் தான் வலை வீசிக்கிட்டு இருந்ததுனால வீடியோவில் கவர் பண்ண முடியல. மீன் மாட்டினதுக்கப்புறம் தான் எங்கள் அண்ணன்ட்ட கொடுத்து வீடியோ எடுக்க சொன்னேன்.
ஒன்றும் அவசரம் இல்லை.
அது பார்க்கறதுக்கு கொஞ்சம் சின்னதாக தெரியும், சரியான பெருசுங்க மீன்.
ஏ அப்பா, இவ்வளோ பெரிய என்ன ஒன்று மாட்டேன் எதிர்பார்க்கவே இல்லை.
இந்த வீடியோவில் சொல்லியிருப்போம் குத்து மதிப்பாக நாலு கிலோகிட்ட இருக்கும்ன்ட்டு.
நானே தான் எதிர்பார்க்கலையே.
கிட்டத்தட்ட நாலு கிலோகிட்ட தான் இருந்துச்சு, மூணே முக்கால் கிலோகிட்ட இருந்துச்சு.
அதுவும் மேலே ஏத்திடும்னு எதிர்பார்க்கவே இல்லை. அப்பா
அது எடை போட்டு காமிச்சிருப்போம் பாருங்கள். இதுதான் ரோகு. ரோகு வளர்க்குற மீன் சாப்பிட்றத விட இந்த மாதிரி ஆற்றுல வளர்கிற மீனை சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் இந்த மாதிரி பெரிய மீன்லாம் கிடச்சா மிஸ் பண்ணாமல்
ஒரு மோது ஒன்று மோதலை.
ஆ அலட்டிக்காமல் வந்துடுச்சா.
வாங்கிடுங்க.
ஆ யாருக்குமே தெரில. இவ்வளோ பெருசு அங்கே நிற்கிதுன்னே யாருக்கும் தெரில.
வலை வலை பார்த்து ஒன்றும் அவசரம் இல்லை.
அவ்வளோதான், இந்த மீனுக்கே சரியா போச்சு இந்த வலை. பையடு
ம்
அப்படியே தூக்கு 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 தூக்கு
கட்டையில உளுந்து இருந்திருக்கு, கட்டையில உளுந்து வந்திருக்கு.
அதான் அடிபட்டுச்சு.
தூக்கி வா உன் சைஸு காட்டு.
ஆ, கட்டையில மோதி இருக்கு பாரு.
எம்பி அடிச்சிருக்கு.
ம்
ஆ ஏ அப்பா
ம் என்ன காலுக்கிட்ட வேணா வச்சு பாரு.
நல்லா எடு.
காலுக்கிட்ட ஹைட்டை வச்சுக்கிட்டு. இதுதான் நாலு கிலோ இருக்கும் போல இருக்கு.
எத்தனை கிலோவா?
தானே
நான் ஆ கீழே தொங்க விட்டு வை. ஆ சரி.
ரொம்ப உள்ள போட்டு போட்டு கீழே கட்டி
அதுக்கப்புறம் வலையில் இந்த மீன்களை தான் மாட்டுனுச்சு.
நான் இங்கேயே ஆய ஆரம்பிச்சிடுவேன்.
ரெண்டு சின்ன ரோகு, ஒரு கால் கிலோ இருக்கும், நூறு கிராம் இருக்கும், அந்த மாதிரி சைஸில் ஒரு ரெண்டு மாட்டுனுச்சு. அப்புறம் மயில மீன், அப்புறம் கொஞ்சம் பொடிங்கெல்லாம் மாட்டுனுச்சு. இதெல்லாம் அந்த அண்ணன்ட்ட கொடுத்தாச்சு. இந்த ஒரு வாழை மீன் மாட்டிருக்கு பாருங்கள். இந்த வாழை மீன் அதுக்கப்புறம் தான் மாட்டுனுச்சு. அதெல்லாம் வீடியோவில் கொஞ்சம் கவர் பண்ண முடியல.
நானும் ஒரு அரை ஒரு கால் மணி நேரம் இதை அலசி விட்டு இப்போ இங்கேயே அலசி இதை கொண்டுட்டு போயிடுவேன். வீட்டுக்கு போனால் நீ சாப்பிட்றதோட இருக்கும்.
இப்போ பாருங்கள், இந்த கெண்டையும் வாழையும் ரெண்டையுமே எடுத்து காட்டுறோம். இதான் அந்த கெண்டை, ஒரு மூணு முக்கால் கிலோகிட்ட இருந்துச்சு. அப்புறம் அந்த வாழை பார்த்திங்கன்னா ஒரு எண்ணூறு கிராம் கிட்ட இருந்துச்சு.
கேமராவில்
அதுவுமே எடை போட்டு காமிச்சிருப்போம்.
வாழை ஒரு கிலோ வாழை எத்தனை
ரெண்டு மீனுமே நீங்கள் பார்க்கலாம். இது ரெண்டு தான் இன்றைக்கி பெரிய மீன் விழுந்தது.
எப்படி ஒரு அங்கே போய் வீசுறனா வீசு.
என் காலையும் இதையும் பாரு, எவ்வளோ மொத்தம் இருக்கு.
அவ்வளோதாங்க, மொத்தமாக இவ்வளோ தான் நாங்கள் பிடிச்சோம். அதுக்கப்புறம் வீட்டுக்கு கொண்டு வந்தாச்சு இந்த மீனை. வீட்டுக்கு கொண்டு வந்து எடை போட்டு காட்டுறது பாருங்கள். அதுக்கப்புறம் மீன் எப்படி சுத்தம் பண்ணுறதையும் கொஞ்சம் காட்டியிருக்கேன், அதையும் பாருங்கள். ஏன்னா பெரிய மீன்றதுனால என்னையே சுத்தம் பண்ண விட்டாங்க. நான் தான் சுத்தம் பண்ணியிருப்பேன். வீடியோவில் பாருங்கள்.
மூணு அறுநூறு.
இந்த பாருங்கள், மூணு அறநூற்றி இருபத்தெட்டு காட்டுதா. அப்புறம் திரும்ப போட்டப்போ மூணு எழுநூறு காட்டுனுச்சு.
அது எவ்வளோன்னு பாரு. வாழை
அதான் மூணே முக்கால் கிலோக்கிட்ட இருந்துச்சு இது. அது வந்து ஒரு எண்ணூறு கிராம் ஃபஸ்ட்டு காட்டுனுச்சு. அப்புறம் எண்ணூற்றம்பது காட்டுனுச்சு. அது எடை கொஞ்சம் ஒழுங்காக காட்டாது. அது பார்த்திங்கன்னா எண்ணூற்றம்பது கிராம்கிட்ட இருந்துச்சு.
எழுநூறு.
இந்த வளர்ப்பு கெண்டையிலே ரொம்ப டேஸ்ட்டான மீன்னா அந்த ரோகு தான் சொல்லுவாங்க. அது சாப்பிட்டவங்களுக்கு தெரியும் நிறைய பேருக்கு. கொஞ்சம் முள் இருக்கும் தான், இருந்தாலும் அது டேஸ்ட்டு மற்ற மீன் அடிச்சிக்க முடியாது.
நீ போய் நில்றா, காலை வச்சுக்கிட்டு நில்லு பக்கத்தில் போ.
ஆ அம்மா
ம்.
நமக்கு மீனை பிடிக்க தான் தெரியுமே தவிர இந்த வெட்டுறதுக்கு சுத்தம் பண்ணுறதுக்கெல்லாம் அந்தளவுக்கு தெரியாது.
அப்பாலாம் பேசுது.
ஏதோ குத்து மதிப்பாக தான் வெட்டியிருப்பேன். அதனால தான் அதை வெட்டினதெல்லாம் வீடியோவில் காட்டல.
வெக்கையெல்லாம் பிக்க.
கவி, நீ மீனை தூக்கி கம்மி.
இதா.
ம். மூஞ்ச கம்மி.
அந்த மீனை கம்மி. கண்ணு காணும்.
அதுபோல் இந்த வாழை மீனை பார்த்திங்கன்னா உரித்து அதை சாப்பிட்டா தான் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். அந்த தோலோடு சாப்பிட்டா வெடிக்கும் வறுக்கும் போதெல்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் subscribe பண்ணுங்கள். Thank you, bye.